ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கய்யா. உங்கள் பேர், நம்ம இடம் எந்த இடத்துல இருக்குது?
எங்கள் பேர் இது வந்து லீஸ் கெடுக்கிறோம் களம்.
சரிங்க.
நாங்கள் வந்து காய் வந்து வியாபாரம் பண்ணுறோம்.
சரிங்க.
காய் வந்து உடைப்பு காய்க்கு வந்து காய் ஒரு லோடு வரும், 1000 காய் 2 காய் 2000 காய் வரும்.
ம்.
அது வேஸ்ட் ஆகிற காயெல்லாம் வந்து இதுதான் பண்ணுவோம். காய் வந்து 4 நாள் நல்ல காய் இருக்கிறதுல உடச்சி போட்டுருவோம்.
ம்.
கொஞ்ச நாள் லேசாக இருக்கிற காய் மக்கு போடுவோம்.
ம். ம்.
மக்கி போட்டு அப்புறம் வந்து உடைப்போம். உடச்சி சிலப்பர் வைப்போம்,
ம்.
தூண்டுவோம்.
ம்.
தூண்டி காய் போட்டு இந்த அழுகல் பருப்பு ஒரு ரேட்டு இந்த காயை வச்சு இதை மூணாக பிரிக்கணும்.
ம். ம்.
கால் வந்து உடைப்போம், உட்காந்துட்டு தோண்டுவோம்.
சரிங்க. அது எப்படிங்க, நீங்களே போய் காய் தோட்டத்தில் எடுத்து வந்துடுவீங்களா?
ஆ தோட்டம் தோட்டம்.
தோட்டத்தில் லீஸ் மாதிரி எடுத்துருவீங்களா?
ஆமாம், கிலோ கணக்கு. நம்மளுக்கு அன்றைக்கி ரேட் என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டு.
ஆ ஆ ஆ. காய் கணக்கு வர்றது.
ஆ, காய் கணக்கு வராது.
ம் ம்.
இன்றைக்கெல்லாம் கிலோ கணக்கு.
ம். கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு
தேங்காயே கிலோ கணக்கில் போகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இது எல்லாமே கிலோ கணக்கு தாங்க. இது இப்போமெல்லாம் பீஸ் ரேட்டு எல்லாமே வேலை இருந்து எல்லாம் பீஸ் ரேட்டு தான்.
ஆ, என்ன கிலோ என்ன ரேட்டுக்கு இருக்குது
இன்றைக்கி வர 54 ரூபா 55 ரூபா தோட்டத்தில்.
தோட்டத்தில்?
வண்டி வாடகை, ஏற்றுக்கூலி, இது எல்லாம் நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து உடைக்கிறோம்.
உங்களுக்கு தான். ஆ.
உடச்சி இது காய் போடுவோம்.
54 ரூபான்னா ஒரு கிலோவுக்கு எத்தனை காய்ங்க இன்றைக்கி?
ஒரு காய் வந்து அரை கிலோ கூட வரும், 450 கிராம் வரும், 50 500 வரும், 700 வரும். காய் தோட்டத்தில் இருந்த மாதிரி 250 கூட வரும், 150 கூட வரும்.
ம். ம்.
அது காய் இருந்த மாதிரி
ம். ஒரு கிலோவுக்கு 2 காய் நிற்குமா?
கிலோவுக்கு 2 காய் வருங்க.
வரும்.
வரும், 1 3 கூட வரும்.
ம். ம். அது எப்படி உரிச்சதுக்கப்புறம் ரேட்டு எடை போடுவீங்களா?
ஆ, உரிச்சது உரிச்சு உரிச்சு.
உரிச்சதுக்கு அங்கேயே உரித்து எடுத்து வந்துடுவீங்க.
ஆ ஆமாங்க, அங்கேயே உரிச்சது.
அங்கேயே உரித்து எடுத்து வந்துடுவீங்க. ஆ. இப்போ இந்த இடமும் லீஸு தான் இல்லைங்களா?
லேஸ் லேஸ்.
லீஸ் தான். எப்படி தோட்டத்தில் எடுத்துகிட்டு வந்து எத்தனை நாளைங்க காயணும்?
காய் நல்லா வெயில் இருந்தால் 6 நாள்.
6 நாள் காயணும்.
6 நாள்
ஆ. அது சல்பர் வைக்கிறாங்கள்ல, சல்பர் எதுக்கு வைக்கிறதுங்க?
செல்பரம் வைக்கிறது வந்து காய் வந்து பூசம் பிடிக்காது.
ம். ஓ, ஆ ஆ ஆ.
காய் வந்து விளையன்னு இருக்கும். இது காய் எப்படி வெட்டி வச்சுட்டோம்னா காய் வந்து நிறம் கெட்டு போயிடும், தரம் கெட்டு போயிடும்.
ம்.
இதே வந்து பொழுது வரைக்கும் இன்னொரு செலப்பர் வைப்போம்.
ம். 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 ம்.
இது தோண்டி போட்டு கூடியில் போட்டு செலப்பர் வச்சு தான் காய் போட முடியும்.
ம். ஓ, சரி சரி சரி. ஆ. இப்போ எல்லாருமே சல்பர் வச்சு தான் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆ.
இந்த பருப்பு வர்றது, இந்த உருண்டை பருப்பு வருமா, அது மட்டும் தான் அப்படியே கொடுக்குறது.
ம். ம்.
அது அப்படியே ஏற்றி விட்டலாம்.
ம். ம்.
மழைக்காய் எல்லாமே வந்து செலப்பர் வச்சே வைக்காம பண்ண முடியாது. வச்சு பருப்பு பருப்பான பருப்பை அவன் கம்பெனிக்காரர் வந்து எடுத்துக்குவோம்.
ம். கம்பெனிக்காரங்களும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களா?
ஆமாம், கம்பெனிக்கு யாரெல்லாம் இன்றைக்கி யார் ரேட்டு யார் வச்சா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்றி விட்டுற வேண்டியது.
எந்த கம்பெனிங்க? எடுத்துகிட்டு வந்துங்க. என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க இப்போ?
இப்போ வந்து 215 10 ரூபா.
215.
10
10 கிலோ.
கிலோ.
ஒரு கிலோ வந்து 210 ரூபாய்.
ம்.
சரி சரி. இது என்னைக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்களா?
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்க்கு எண்ணெய்க்கும் போகும்.
என்னைக்கு மட்டும்தான். ம். ம்.
இது வந்து எண்ணெய்க்கு போகும்.
ம்.
காய் வந்து மொட்டைக்காய் வந்து பவுடருக்கும் போகும்.
ம்.
காய் அப்படி ஏற்ற இருக்குன்னா அந்த மாதிரி இந்த.
ம். இன்றைக்கி இந்த கொட்டாங்குச்சிக்கெலாம் ரொம்ப டிமாண்ட் அதிகமாகிடுச்சு இன்றைக்கி.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ ஆ.
முதல்ல 10 ரூபா இருந்து இன்றைக்கி 26 ரூபா கிலோ.
கிலோவா? கிலோ 26 ரூபாய்க்கு போய்ட்டுருக்கு.
ஆ, இப்போ அவங்களே வந்து எடுத்துக்கிட்டான்.
ஆ.
நாங்கள் எடுத்துகிட்டு போனால் வச்சு
ஆ. எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க?
அவங்க வந்து இப்படி கிழக்கு அன்னூர் பக்கத்தில் இருக்கு அங்கே எடுத்து அவங்க என்ன எண்ணெய் அப்படிங்கிறாங்க.
சரிங்க. எதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அது?
இல்லை, கொட்டாங்குச்சி சொல்கிறேன்.
எண்ணெய் கொட்டங்குச்சி தான். அதில் வந்து வேவிக்கிறாங்க. வேவிச்சு எண்ணெய் எடுக்கிறாங்க.
எண்ணெய் எடுக்கிறாங்களா?
எண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் கறி சுடுறாங்க.
கறி எடுக்கிறாங்க. சரிங்க.